வணக்கம். இந்த பதிவில் ஆன்மீக ரீதியான சில ரகசிய குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீட்டில் திருமணம் நடந்திருந்தால் அந்த வீட்டில் 6 மாதம் வரையில் அந்த வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு காது குத்துதல் போன்ற சடங்குகள் செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு பூணல் அணிவிக்கக்கூடாது. மேலும் 6 மாதத்திற்குள் எந்த விதமான புண்ணிய நதிகளை கடந்து செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. அவர்கள் வசிக்கும் அந்த வீட்டிலிருந்து 6 மாதத்திற்குள் வாடகை வீட்டிற்கோ அல்லது வேறு சொந்த வீட்டிற்கோ மாறுதல் கூடாது. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திர நாளில் அவர்கள் புதிதாக கல்வி பயிலுதல், நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குதல், குழந்தைகளுக்கு பூணல் போட்டுக்கொள்ளுதல், யாகம் செய்தல் போன்ற செயல்களை அவர்கள் செய்து கொள்ளலாம். வளைகாப்பு, சீமந்தம், முடி இறக்குதல், முகசவரம், நோய்க்கு முதல் முதலாக மருந்து சாப்பிடுவது, வெளியூர் பயணங்கள், மேலும் கடல் சார்ந்த பயணங்கள் இவற்றை ஒருவரின் ஜென்ம நட்சத்திர நாளில் செய்வதை அறவே தவிர்க்க வேண்டும். மாதப்பிறப்பு அஸ்தம் நட்சத்திரத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த தினங்களில் கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தீர்க்க முடியாத கடனாக அது வளர்ந்து கொண்டே போகும். அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தினால் கடனை விரைவில் முழுவதுமாக அடைக்க முடியும். புதன்கிழமை அன்று மட்டும் நீங்கள் வாங்கிய கடன் தொகையை திருப்பி செலுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை செலுத்தினால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கவும் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் போகும் நிலையும் உருவாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் புதிய பொருட்களை தாராளமாக வாங்கலாம். அசுபதி, சித்திரை, சுவாதி, திருவோணம், சதயம், ரேவதி ஆகிய நட்சத்திர தினங்களில் புதிதாக பொருள் வாங்கினால் மேலும் புதிய பொருட்களை வாங்கும் யோகம் உண்டாகும். தங்களிடம் உள்ள பழைய பொருட்களை விற்க நினைப்பவர்கள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், விசாகம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திர தினங்களில் விற்கலாம். பழைய பொருட்களை விற்க வாரத்தில் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை ஆகியவை ஏற்ற தினங்களாக இருக்கிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.